Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமீன். கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், என் மகனே, என் மகளே, நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். குறைவுள்ள வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா? வேலை செய்கிற இடத்துல பாதிக்கப்படுறீங்களா? பிஸ்னஸில் நெருக்கத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் வாழ்கிற இடத்துல மற்றவங்களால் அற்பமாக பேசப்படுறீங்களா? ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு, உன்னை மேன்மையாக வைப்பேன். உன்னை சுற்றிலும் இருக்கிற சகல ஜனங்களை காட்டிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். உங்கள் படிப்பில் உங்களை மேன்மையாக வைப்பார். வேலையில் உங்களை மேன்மையாக வைப்பார். உங்கள் குடும்பத்தை மேன்மையாக வைப்பார். உங்களுடைய ஊழியத்தை மேன்மையாக வைப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறாரு, என்னை மேன்மையாக வைப்பார். அதாவது ஆண்டவர் என்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார்னு நீங்கள் விசுவாசித்து ஜெபிச்சிங்கன்னா இன்றையிலேருந்து வழி திறக்கப்படும். நீங்கள் மேன்மையாக வைக்கப்படுவீங்க, உயர்த்தப்படுவீங்க. விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தை உங்களுக்கு தான் விசுவாசிக்கிறீங்களா? அப்போ விசுவாசத்தோடு சொல்கிறீங்களா? எங்கள் நல்ல தகப்பனே, நான் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கீங்க. கர்த்தர் எங்களை மேன்மையாய் வைக்கிற தேவன், அவர் எங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராகப்பா. தடைகள் விலகுவதாக, கர்த்தர் அப்படியே மேன்மையை ஆசீர்வதிப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.